Hi friends, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel Karthika Ramkumar. எல்லாருமே எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லாருமே ஹெல்த்தியாக சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். ஓகே, வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய ஈவினிங் vlog தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். என்னோடய ஈவினிங் ரொட்டீன் வந்து நார்மல் டேயில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 மணி போல் ஆகுது. ஸோ ஈவினிங் வந்துட்டு எப்போவுமே வந்து கொஞ்சம் ஒரு சில வேலைகள் வந்து பேசிக் வந்து பண்ணிவிடுவேன். கம்பல்சரி காலையிலையும் சாயங்காலமும் வந்து வீடு வந்து கூட்டிகிட்டு ஸோ ஓரளவுக்கு வந்து கவுண்டர் டாப் வந்து க்ளீன் பண்ணிவிடுவேன். ஸோ ஈவினிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா நைட்டு வந்து திரும்பவும் வந்து சமைக்கணும் இல்லையா? ஸோ சமைச்சதுக்கப்புறம் ரொம்ப வந்து மெஸ்ஸி ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பப்போ நம்ம க்ளீன் பண்ணிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். இப்போ ஆஃப்டர்நூன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து தயிரும் அப்புறம் வந்து சாதம் மட்டும் பேலன்ஸ் இருந்தது. ஸோ அதை மட்டும் எடுத்துகிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிட்டு ஈவினிங் வந்து செய்கிற வேலையெல்லாம் நம்ம பார்த்துடலாம். ஸோ வெள்ளி, செவ்வாய், பௌர்ணமி இந்த மாதிரி நாட்களில் மட்டும் காலையில் ஒரு தடவை, ஈவினிங் ஒரு தடவை நான் வந்து வாசல் தெளித்து கோலம் போட்டுருவேன். மற்ற மாதிரி நார்மல் நாளில் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் மட்டும்தான் வந்து வாசல் தெளிப்பேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னது தான். ஸோ அப்பார்ட்மெண்ட்டுங்கிறனால ரொம்ப சின்னது தான், இடம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு ஒன்ஸ் தான் வந்து போட முடியும். ஸோ கோலம்லாம் போட்டுட்டு பால் வாங்குறதுக்கு நம்ம கீழே வந்து கயிறு கட்டி ஒரு பேக் போட்டிருக்கேன். ஸோ அதில் நம்ம கேன் போட்டோம்னா நமக்கு போட்டுருவாங்க. ஏன்னா நம்ம 4th floor சும்மா சும்மா இறங்க முடியாது. ஸோ அதுக்காக நான் இந்த மாதிரி வந்து பால் வாங்கிப்பேன். ஈவினிங் வந்து எனக்கு மட்டும்தான் வந்து பிளாக் காஃபி போடுறேன் அப்படிங்கிறதுனால ஸோ சின்ன கப்பில் தான் நான் வந்து போட்டுட்ருக்கேன். நம்ம வந்து இப்போ ஒருத்தருக்கு 2 பேருக்கு அந்த மாதிரி கூட நம்ம பெரிய பெரிய பாத்திரம்லாம் எடுத்து புழங்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு திரும்பவும் விளக்குறது சிரமம் தான். அதனால் எனக்கு மட்டும்தான் அப்படிங்கிறனால சின்ன கப்பில் போட்டுட்டு ஸோ டம்ளரில் வந்து நான் வந்து ஃபில்டர் பண்ணிக்குவேன். மோஸ்ட்லி வந்து இப்போல்லாம் நம்ம வீட்டில் வந்து வெள்ளை சக்கரை வந்து நாங்கள் வந்து அவாய்ட் பண்ணிட்டோம், கம்ப்ளீட்லி வந்து அவாய்ட் பண்ணிட்டோம். ஸோ ஏதாவது ஒரு இந்த கேசரி, பாயாசம் இந்த மாதிரி பண்ணுறதுனா மட்டும்தான் நாங்கள் வந்து வெள்ளை சக்கரை எடுத்துக்கிறது. மற்ற மாதிரி காஃபி, டீ இதுக்கு எல்லாமே பேசிக்காக வந்து நம்ம வந்து ப்ரௌன் சுகர் எடுத்துக்கிறது தான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ அம்மா வந்து ஊருக்கு போயிட்டாங்க. ஸோ இனிமேல் நான் மட்டும்தான் அப்படிங்கிற ஹஸ்பண்ட் வந்து மோஸ்ட்லி வந்து டீ காஃபி வந்து அவ்வளோ குடிக்க மாட்டாங்க. ஸோ அதனால் நான் மட்டும்தாங்கிறனால எனக்கு மட்டும் காஃபி போட்டுட்டு நம்ம மாடிக்கு போகலாம் கொஞ்சம் நேரம். ஸோ இன்றைக்கி ஆஃப்டர்நூன் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நாளைக்கு செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால இன்றைக்கி ஆஃப்டர்நூனே வந்து பார்த்தீங்கன்னா பெட்ஷீட்லாம் வந்து வாஷ் பண்ணி போட்டிருந்தேன். ஸோ அதுக்காக நம்ம அதெல்லாம் எடுத்துகிட்டு ஸோ கொஞ்ச நேரம் வந்து காஃபி குடிச்சிட்டு மாடியில் உட்காந்துட்டு வரலாம். ஏன்னா அதுவும் இல்லாமல் அம்மா வந்து ஊருக்கு கிளம்பிட்டாங்க. ஸோ அது ரொம்ப கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்குது. ஏன்னா ஒரு 3 மந்த் வந்து கூடவே இருந்தாங்க, எனக்கு சர்ஜரி பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ ஊருக்கு கிளம்பவும் ஏதோ வீடே போர் அடிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ நானும் ஈவினிங் மோஸ்ட்லி வந்து மாடியில் தான் வந்து டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுவோம். ஸோ அதுக்காக கொஞ்ச நேரம் போய் மாடியில் உட்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாடியில் உட்காந்துட்டு ஸோ ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு பெட்ஷீட்லாம் எடுத்துகிட்டு நம்ம கீழே போயிடலாம். நான் பெட்ஷீட்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீக்லி ஒன்ஸ் வந்து நான் வந்து கண்டிப்பாக வந்து அலசி போட்டுருவேன். வீட்டுக்கு வந்து மாஃப் போடுறது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளி செவ்வாய் அதுக்கு முந்தின நாள் போட்டுருவேன். இல்லைனா எப்போ நம்ம நான்வெஜ் எடுக்கிறோம் அப்படிமோ ஸோ நான்வெஜ் சாப்பிட்டுட்டு மறுநாள் நான் வந்து மாஃப் போட்டுருவேன். ஸோ அந்த மாதிரி தான் நான் வந்து வீட்டுக்கு வந்து மாஃப் போடுறதெல்லாம் ரொட்டீனில் வச்சுருக்கேன். ஸோ ட்ரெஸ் எல்லாம் எடுத்தாச்சு. ஸோ இப்போ காஃபி குடிச்சிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் வந்து உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு ஸோ அதுக்கப்புறம் நம்ம கீழே போகலாம். ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பேர்ட்ஸ் எல்லாம் நிறைய வரும். ஸோ இங்கே பக்கத்தில் தான் மரம் இருக்குது, நிறைய மரம் இருக்குது இங்கே சுற்றி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஈவினிங் டைம் வந்து நிறைய பேர்ட்ஸ் எல்லாம் வந்து அந்த மரத்தில் தான் உட்காந்துட்டு இருக்கும் பாருங்கள். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு போகிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ மோஸ்ட்லி வந்து நான் ஈவினிங் இந்த மாதிரி வந்து தான் வந்து டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுவேன். மைண்டுக்கு வந்து அவ்வளோ ரிலாக்ஸாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கிறது. ஆக்சுவலாக நான் வந்து கொஞ்சம் தூரத்தில் தான் நான் வந்து நின்று பார்த்துட்டு இருந்தேன். பட் அப்படியே லைட்டாக ஒரு அசைவு தெரிஞ்சால் கூட எல்லா பேர்ட்ஸும் வந்து பறந்து ஓடிட்டே இருந்தது. ஸோ பார்க்குறதுக்கு அது ரொம்ப அழகாக இருந்தது. கீழே வந்து பாருங்கள், கிரவுண்டில் வந்து குட்டீஸ்லாம் வந்து விளையாடிட்டு இருக்காங்க. கீழே வந்து ஒரு சின்னதாக ஒரு பார்க் ஒன்று இருக்குது. அங்கே வந்து குட்டீஸ்லாம் வந்து விளையாடிட்டு இருந்தாங்க. ஸோ ஈவினிங் வந்து இங்கே பக்கத்தில் வந்து சீனரிஸ் வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ ஈவினிங் வந்து பார்க்கில் விளையாடிட்டு இருப்பாங்க. அப்புறம் வந்து நிறைய பேர்ட்ஸ் எல்லாம் வரும். ஸோ எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த டைமு. அப்புறம் வந்து செடிக்கெலாம் வந்து கொஞ்சம் வந்து தண்ணி ஊற்றிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி ஊற்றிட்டு இருந்தேன். ஏன்னா அம்மா இருந்தாங்க அப்படின்னா நான் செடியெலாம் மோஸ்ட்லி நான் கவனிச்சிக்க மாட்டேன், அம்மா தான் பார்த்துக்குவாங்க. இப்போ அம்மா ஊருக்கு போயிட்டதுனால செடிக்கெலாம் தண்ணி விட்டுட்டு நம்ம கீழே போயிட்டு ஸோ ஜன்னல் ஸ்க்ரீனெல்லாம் நம்ம எடுத்து விட்டுட்டு ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஒர்க்கை வந்து கண்டினியூ பண்ணலாம். ஸோ இன்றைக்கி ஆஃப்டர்நூன் வந்து அம்மாவை வந்து பஸ் ஏற்றி விடுறதுக்காக போயிருந்தேன். ஸோ அப்போ வரும்போதே வந்து பார்த்தீங்கன்னா முல்தானி மட்டியும் அதிமதுர பவுடரும் நான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கின்னுக்கு வந்து அவ்வளோ நல்லது. ஸோ இந்த முல்தானி மட்டியும் இந்த அதிமதுர பவுடர்னு சொல்கிறாங்களே, இது ரெண்டுமே வந்து அவ்வளோ நல்லது. நம்ம ஸ்கின்னுக்கு தேவையான கொலாஜின் வந்து அந்த ரெண்டுலேயுமே இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பட் நான் யூஸ் பண்ணதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெஸ்ட்டு ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டுமே நமக்கு வந்து கொடுக்குன்னு சொல்லலாம்.
நான் வந்து பார்த்திங்கன்னா எப்படி யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே வந்து 50 கிராம்ஸ் அளவு தான் நான் வந்து வாங்கிப்பேன். ஒரே மாதிரி அளவு வந்து வாங்கிட்டு அது ரெண்டையும் ஒரே பாக்ஸில் வந்து போட்டுட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம தேவையான அளவுக்கு எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். பட் ரிசல்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய அந்த எக்ஸ்ட்ராக்ட் ஆயில் ஃபுல்லாத்தையுமே வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு இது வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ ஆயிலை வந்து நல்லாவே கண்ட்ரோல் பண்ணும் இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா. ஸோ நார்மலாகவே வந்து பார்த்திங்கன்னா முல்தானி மட்டி வந்து ஆயிலை வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணும். இந்த அதிமதுர பவுடர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின்னுக்கு நல்ல வந்து ஒரு க்ளோ லுக் கொடுக்கும். ஸோ அதுக்காக தான். பட் வந்து அதே மாதிரி எக்ஸ்ட்ரா வந்து பிம்பிள் வர விடாமல் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த முல்தானி மட்டி வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுதுன்னு வந்து சொல்கிறாங்க. பட் நான் வந்து இதை ரெகுலராக நான் வந்து யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ ஒரு நாள் விட்டு ஒரு நாள் யூஸ் பண்ணலாம். இல்லை எனக்கு நார்மலாக தான் இருக்குது, எனக்கு ஆயில் வந்து அதிகமாக இல்லை, ஆனால் ஸ்கின் வந்து டல்லாக இருக்குது அப்படின்னா வீக்லி ஒரு ட்வைஸாக தான் நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கணும். பட் எடுத்ததுமே வந்து கண்டிப்பாக ரிசல்ட் வந்து தெரியாது. நம்ம வந்து ரெகுலராக நம்ம ட்ரை பண்ண ட்ரை பண்ண தான் ரிசல்ட் வந்து தெரியும். பட் இதே நேரம் நம்ம கண்டிப்பாக வந்து தண்ணி வந்து நிறைய குடிக்கிறது நல்லது. ஸோ ஸ்கின் வந்து நம்ம என்ன தான் க்ளோவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம வந்து ட்ரை பண்ணினாலும் கூட நம்ம இன்டேக் எடுத்துக்கிறது தான் வந்து 50-50ன்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ நம்ம தண்ணி வந்து எந்த அளவுக்கு நம்ம அதிகமாக எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு ஸ்கின் வந்து நல்லாவே வந்து ஒரு க்ளோ லுக் கொடுக்கும். இப்போ இதை வந்து ஒரு பாக்ஸில் போட்டு நான் வந்து ஸ்டோர் பண்ணிட்டேன். இப்போ வந்து நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்துட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ சம்டைம் வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்துட்டேன் அப்படின்னா நம்ம வந்து கையில் வந்து கூட அப்ளை பண்ணிக்கலாம். நல்லாவே நமக்கு வந்து டிஃப்ரெண்ட் தெரியும். ஒரு 2 டைம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணும்போதே நல்லாவே வந்து டிஃப்ரெண்ட் தெரியும். ஒரு மாதிரி இந்த பதத்தில் இருந்தால் போதும். ஒரு மாதிரி ரொம்ப தண்ணியாகவும் இருந்துடக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருந்துடக்கூடாது. இந்த மாதிரி வந்து ஒரு பேஸ்ட் பதத்தில் இருந்ததுன்னா ஓகே, நமக்கு அந்த மாதிரி இருக்கும். இப்போ நான் வந்து ஸ்கின் கேரை வந்து நான் வந்து முடிச்சுட்டு ஸோ நம்ம அதுக்கப்புறம் என்ன ஒர்க் பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸ்கின் கேர் வந்து முடிச்சுட்டு ஸோ ட்ரெஸ் சேஞ்ச் வந்து பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து நைட் வந்து சமைக்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ நைட் வந்து பார்த்திங்கன்னா நானும் ஹஸ்பண்டும் வந்து ராகி சேமியா செஞ்சுக்கலான் இருந்தோம். தம்பிக்கு வந்து ராகி சேமியா வந்து பிடிக்காது. ஸோ அதனால் ஆஃப்டர்நூன் வச்ச சாப்பாடு வந்து கொஞ்சம் பேலன்ஸ் இருந்தது. ஸோ அவனுக்கு லெமன் சாதம் தேங்காய் சட்னி அரைச்சிட்டோம் அப்படின்னா விரும்பி சாப்பிட்டுக்கோங்க தம்பி. ஸோ அதுக்காக வந்து தம்பிக்கு வந்து தான் இன்றைக்கி வந்து லெமன் சாதம். அப்புறம் எனக்கும் ஹஸ்பண்ட்க்கு வந்து பார்த்திங்கன்னா அஸ் யூஷுவல் எப்பவும் போல் ராகி சேமியா தான். பட் நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ராகி சேமியாலாம் நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஒரு ஏர்லியராக நம்ம வந்து எடுத்துக்கணும். ஒரு 7 to 8 அதுக்குள்ளே நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப லேட் நைட் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா டைஜஸ்ட் ஆகிறதுக்கு வந்து ரொம்ப டைம் எடுத்துக்கும். அப்போ காலையில் வந்து கான்ஸ்டிபேஷன் வந்து ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து வரதுக்கு சான்ஸ் ரொம்ப அதிகம். ஸோ அதனால் இந்த மாதிரி வந்து கொஞ்சம் ஹெவி ஃபைபர் அண்ட் ப்ரோட்டீன் எடுத்துக்கும் போது நம்ம கொஞ்சம் ஏர்லியராக எடுத்துக்கிறது உடம்புக்கு ரொம்ப நல்லது நமக்கு. ஸோ நார்மலாகவே நமக்கு வெயிட் போடக்கூடாது, ப்ரெஷர், சுகர் இது எல்லாமே வந்து பேசிஸ் வந்து ஓவர் வெயிட் தான். இது எல்லாமே வரதுக்கு மெயின் ரீசன் வந்து நம்ம ரொம்ப டைம் எடுத்து சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம வந்து டைமே இல்லாமல் உடனே தூங்க போகிறது தான் வந்து மெயின் ரீசன். இது வராமல் இருக்கிறதுக்கு இது வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ இப்போ நம்ம பேசிக்கிட்டே அப்படியே நம்ம வந்து லெமன் சாதம் வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாம்.
நான் நார்மலாக அந்த பிழியறதில் வச்சு புழிஞ்சோம் அப்படின்னா கொஞ்சமாக தான் கிடைக்கும். ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து பேலன்ஸ் இருக்க அந்த தோல் எல்லாத்தையுமே திரும்பவும் கையில் வந்து பிழிஞ்சு எல்லாத்தையும் நம்ம வந்து எடுத்துருவேன். ஸோ நான் வந்து அப்படியே வந்து போட்டுற மாட்டேன், அவ்வளோ வேஸ்ட் ஆகிடும் நமக்கு. இந்த மாதிரி நம்ம வந்து எடுத்துடலாம். ஸோ நான் எக்ஸ்ட்ராக்ட் அந்த தோல்லேருந்து எடுத்தது வந்து பாருங்கள் திரும்பவும் எவ்வளோ இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம அதை வந்து வடிகட்டிட்டு நம்ம வந்து தாளிச்சு விட்டுடலாம். ஸோ நம்ம எடுத்து வச்சுட்டோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து ராகி சேமியாவுக்கு தேவையான அளவுக்கு நான் வந்து வெங்காயம் வந்து கட் பண்ணிக்கிறேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து அதிகமாக போட்டோம்னா சூப்பராக இருக்கும். மோஸ்ட்லி நான் வந்து இந்த மாதிரி குக் பண்ணும்போதெல்லாம் பக்கத்தில் வந்து ஒரு வேஸ்ட்டு கூட ஒன்று சின்ன கூடை வச்சுட்டு ஸோ அதிலே தோல் எல்லாத்தையும் நான் வந்து கட் பண்ணி போட்டுருவேன். நம்ம வந்து ஒவ்வொன்றா நம்ம வந்து கீழே போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வாரிட்டு இருந்தோம் அப்படின்னா வேலை ரொம்ப அதிகமாக இழுக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு குப்பை தொட்டி ஒரு சின்ன ஒரு பாக்ஸ் அந்த மாதிரி வச்சுக்கிட்டோம்னா டக்கு டக்குன்னு அப்படியே கொண்டு போய் நம்ம கொட்டிடலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நமக்கு தேவையான அளவுக்கு என்னெல்லாம் நமக்கு தேவையோ அது எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ராகி சேமியா நான் வந்து 2 பேருக்கு வந்து 100 கிராம் நான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ 100 கிராம் பேக்கெட்டு தான் இது வந்து. இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு லைட்டாக வந்து உடச்சி விட்டுட்டு நம்ம வந்து கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ தயவு செய்து வந்து பார்த்திங்கன்னா ராகி சேமியா இல்லை வந்து என்ன சேமியாவாக இருந்தாலும் நீங்கள் டைரெக்டாக வந்து யூஸ் பண்ணாமல் ஜஸ்ட்டு ஒரு டைம் அது ஜஸ்ட்டு ஒரு கழுவிட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதுவும் ராகி சேமியா அந்த தக்காளி சேமியாலாம் வெளியே கிடைக்குது பார்த்தீங்களா, அதில் கம்பல்சரி நம்ம வந்து கழுவணும். இது என்னதான் வந்து பேக் பண்ணி வந்தாலுமே நமக்கு ஸோ பேக் பண்ணுற இடத்துல எப்படி பண்ணுவாங்கன்னு நமக்கு தெரியாது இல்லையா? ஸோ நம்ம க்ளீன் பண்ணி யூஸ் பண்ணுறது ரொம்பவே நம்ம உடம்புக்கு நல்லது. இப்போ நான் வந்து ஒரு இட்லி பாத்திரத்தில் ஒரு துணி போட்டுட்டு மேலே வந்து வேக வைக்கிறதுக்காக நான் வந்து ராகி சேமியாவை போட்டுட்டு மூடி போட்டு வச்சுட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 நிமிஷத்துலேருந்து ஒரு 20 நிமிஷம் வரைக்கும் ஆவிலே வந்து வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து தாளித்து விட்டுட்டோம் அப்படின்னா வேலை முடிஞ்சுது. இப்போ நான் இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாட்டில் வந்து எண்ணெய் சேர்த்துட்ருக்கேன். ஸோ லெமன் சாதம் கிளறதுக்காக நான் வந்து சாப்பாட்டில் லைட்டாக வந்து எண்ணெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நமக்கு கிளறணும் அப்படின்னா சாப்பாடு வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வந்து லெமன் சாதத்துக்கு வந்து நான் வந்து தாளிப்பு போட்டுக்கிறேன். ஸோ எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, அப்புறம் கடலைப்பருப்பு. ஸோ நார்மலாக நம்ம எப்படி செய்வோமோ அதே மாதிரி தான் நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ கடலைப்பருப்பு லைட்டாக பொரிஞ்சதுக்கப்புறம் அப்புறம் வந்து கருவேப்பிலை, அப்புறம் வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இது வந்து லைட்டாக வந்து பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு மாதிரி லைட்டாக வந்து கலர் மாறணும், ஒரு மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலரில் மாறணும். அப்போ நம்ம வந்து பெருங்காயத்தூள், அதுக்கப்புறம் நம்ம வந்து சாறு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, எலுமிச்சை சாறு. ஸோ அதையும் சேர்த்துட்டு லைட்டாக வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து சாப்பாட்டில் வந்து உப்பு சேர்க்க மாட்டேன், எப்போவுமே வந்து உப்பு சேர்க்க மாட்டோம். ஏன்னா அம்மா வந்து இங்கே கூட இருந்தாங்க அப்படின்னா நான் சில நேரம் வந்து அம்மா வந்து உப்பு இல்லாமல் சாப்பிடணும். ஸோ அதுக்காக அம்மாக்காக நான் வந்து செய்யணுங்கிறதுனால நான் உப்பு இல்லாமல் தான் நான் வந்து செய்வேன். ஸோ அதை பழக்கப்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக நானே உப்பை வந்து கொஞ்சம் கண்ட்ரோலாக தான் வந்து சாப்பிடுவேன். சேர்த்துட்டு அது கொதிச்சிட்டு இருக்கட்டும். நம்ம இந்த பக்கம் வந்து ராகி சேமியாவுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தாளிப்பு போட்டுக்கலாம். எண்ணெய், கடுகு, உளுந்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, ஸோ இது எல்லாமே நார்மலாக போட்டு தாளிச்சிட்டு நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், ஒரு ரெண்டே ரெண்டு வரமிளகாய். ஸோ ரெண்டு கலந்து போட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். பச்சை மிளகானா பச்சை மிளகாய், இல்லைனா வரமிளகானா வரமிளகாய், அந்த மாதிரி போடுறதை காட்டிலும் இந்த மாதிரி ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி போட்டோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மல்லித்தழை அப்புறம் வந்து கருவேப்பிலை, ஸோ இது ரெண்டுமே நல்லா சேர்த்துக்கிட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். ஸோ மல்லித்தழை கருவேப்பிலை வந்து இந்த மாதிரி வதக்கி செய்யும்போது டேஸ்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்க மாதிரி இருக்கும். பட் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம ஃபைனலாக நம்ம தூவுறதை காட்டிலும் இப்போ போடும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். சாரி, பின்னாடி ஏதோ ஒரு குட்டீஸ் கத்திட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பேக்ரவுண்டுக்கு சாரி. இது வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆவியில் வேக வச்சு எடுத்துருக்கோம் இல்லையா ராகி சேமியா, அதை சேர்த்துட்டு லைட்டாக வந்து வதக்கி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து ஸ்டீம் பண்ணி தான் எடுத்திருக்கோம், வேக வச்சு தான் எடுத்திருக்கோம். அதனால் இது வந்து ரொம்ப வேகணுங்கிறது இல்லை. ஸோ ஃபைனலாக இறக்கிறதுக்கு ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். பட் தேங்காய் பூ சேர்த்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து ஸ்டவ் வந்து ஆனில் இருக்கக்கூடாது, நம்ம ஆஃப் பண்ணிடணும். நான் வந்து ஆல்ரெடி இதில் தான் லெமன் சாதம் செய்கிறதுக்கு தாளிப்பு போட்டேன். அதனால் கொஞ்சம் அந்த லைட்டாக புளிப்பு வந்து இருந்தது, அதுவும் நல்லா இருந்தது. ஸோ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து உதிரி உதிரியாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி ட்ரை பண்ணும்போது டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உடம்புக்கும் அவ்வளோ நல்லது நமக்கு. ஸோ முடிஞ்சது. ஸோ இப்போ ஈவினிங் வந்து குக் பண்ணதுக்கு வந்து பாத்திரம் எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டேன் கையோட. நம்ம நைட்டே வந்து விளக்கிட்டோம் அப்படின்னா வேலை முடிஞ்சிடும். ஸோ காலையில் சேர்த்து வச்சுட்டு இருந்தோம்னா திரும்பவும் காலையில் எழுந்திரிச்சு அதை பார்க்கும்போது ரொம்ப கடுப்பாகும், என்னடா காலையிலேயேவா அப்படிங்கிற மாதிரி எனக்கு இருக்கும். அதனால் நான் அதிகமாக வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுருவேன். ஸோ மோஸ்ட்லி நான் வந்து சேர்க்க மாட்டேன் எச்சு பாத்திரம் மட்டும். ஸோ இப்போ பாத்திரம் எல்லாத்தையும் நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சிடலாம். ஸோ பாத்திரம்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு ஹஸ்பண்ட் வரதுக்கு ஒரு 9:30 போல் ஆகும்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்குள்ளே நம்ம இந்த வேலையை முடிச்சிடலான்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிட்டேன். நான் ஹஸ்பண்ட் வந்ததுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு அப்புறம் ஒரு half an hour 1 hour கிட்ட கொஞ்சம் துணி மடிக்கிற வேலையெல்லாம் இருக்குது. ஸோ மாடியிலேருந்து எடுத்துகிட்டு வந்தோம் இல்லையா பெட்ஷீட் அந்த துணியெல்லாம், ஸோ அதில் கொஞ்சம் வந்து மடிக்கிற வேலை இருக்குது. ஸோ மடிச்சுட்டு ஒரு 1 hour கேப்புக்கு அப்புறம் நம்ம தூங்க போக வேண்டியதுதான். ஸோ இன்றைக்கி ஒர்க்கு வந்து இவ்வளோ தான் ஈவினிங். ஸோ பாத்திரம் விளக்குற வேலை முடிஞ்சது. ஸோ நான் சாப்பிட்டுட்டு துணி மடிக்கிற வேலை தான். ஏன்னா நான் சாப்பிட்டுட்டேன் துணி மடிக்காமல் அப்படின்னா தூங்க போயிடுவேன். ஸோ அதுக்காக இந்த மாதிரி ஒரு வேலையை வந்து பேலன்ஸ் வச்சுக்குவேன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.